ஒரு பெரிய பாறை அண்ணனுக்கு மாட்டிருக்கு, நமக்கு தான் மாட்டல.
சரியான சைஸ்.
காட்டுங்கண்ணா. அப்படி
கொஞ்சம் பாரு,
மஞ்சள் பாறை கீழே மஞ்சளா இருக்குண்ணா. சின்ன தூண்டிலுக்கு தான் மாட்டுமா நல்லா.
முழுங்கும் டக்குன்னு.
பொடி தண்டி நல்லா ஒழுங்கு டக்குன்னு. பெரிய தண்டி ஒழுங்கு கஷ்டப்படும்.
நல்ல திரு.
மாட்டிட்டு
மாட்டிக்கிட்டு மாட்டிக்கிட்டு மாட்டிக்கிட்டு. ஒருத்தன் மாட்டிக்கிட்டான்.
பாறை போட்டு போடு.
மாட்டிக்கிட்டோம் ஒண்ணு. என்ன மீன் மாப்பிள்ள?
பாறை பாறை பாறை
முள்ளில் இருக்குமோ?
இல்லை இருக்கா?
ஆஹா,
கத்தும் பாரு, கத்துது பாருங்க.
இது தூண்டில் எடுத்துறேன்.
ரொம்ப நாள் கழிச்சு
பாட்டில் பிடிச்சிக்கா.
விடுன்னு சொன்னதுக்கப்புறம் விடணும்.
ஓகே சொன்னதுக்கப்புறம் விடணும்.
ஓகே,
ஓகே.
தூண்டில் எங்கடா? ஓ, வந்தா இருக்கும். அப்போ இது வெயிட்டுக்கா மாப்பிள்ள?
ஆமாம், வண்டியில் மாற்றணும்டா. என்ன வண்டி
ஹே கைஸ், நான் தான் உங்க மஃபா. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படி உங்க சப்போர்ட் பண்ணிருங்க. இன்னைக்கு எங்கே போயிட்டு இருக்கோம் மச்சான்? எங்கே போயிட்டு இருக்கோம்?
Fishing harbour.
Fishing ஹார்பரா? அங்கே போய்
Fishing பண்ண போறோம்.
ஃபிஷிங், கடல் மீன், சீ மீன், ஆத்து மீன், எல்லா மீனையும் இன்னைக்கு பிடிச்சி வீட்டுக்கு கொண்டு வந்து ஒரு ஃப்ரை பண்ணி சாப்பிட போகிறோம்.
கடல் மீன், சீ மீன்.
நேற்று பேசினது இவர் தான், தண்டர் பேடு. என்ன மாப்பிள்ள?
ஆமா,
மைலேஜ் 43. பின்னாடி உட்காந்துட்டு இருக்கிறவர் வந்து யங் டிராவலர், எப்போதுமே எங்களையே இருப்பார். ஒளிரான் ஓடி. இது சிக்கு புக்கு சிக்கு புக்கு பிக் பாஸ், ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கலாம் போய் கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் இருக்கும் மாப்பிள்ள? சின்ன வயசுல கீரி மீன்,
இப்போ கீரி மீன்லாம் கிடையாது, ஃபுல்லு பாறை.
இப்போ கீரிலாம் கிடையாது, கழுகு, பாறை, வேற
மச்சான் என்னது கிழக்க வேற மரல மரல்
கிழக்க
இது மாட்டோம் மண் சட்டை.
தண்ணி.
பன்னி சட்டை
மீனை பத்தி தெரிஞ்சவர் எல்லாருமே இவர் தான். மீன் வேற
வேற என்னது?
வேற புறா.
புறா போகாத வேட்டையே கிடையாது. எந்த இடத்துல போறோம்னு பாத்தீங்கன்னா டிசிடபிள்யூ பேக் சைடு தான் நம்மள.
ஆமா மச்சான், உள்ள நல்லா ஆஃப் ரோடிங்கா இருக்கும்.
உள்ள ஆஃப் ரோடிங்கா இருக்கும். பையன் கார்ல ஃபர்ஸ்ட் டைம் ஆஃப் ரோடிங் போறான்.
போயிருக்கேன்டா.
போயிருக்கியா? எங்க
நம்ம போவாங்க தென்காசி மேல.
அப்ப ஏதாச்சும் ஒரு பாட்டு எடுத்து விடு. அப்படி டக்குன்னு கேட்டா வராது.
பாட்டா பாட்டு போட்டா காப்பிரைட் சொல்லாதா?
நீ பாடினா வராது மச்சான்.
மியூசிக் சேர்ந்தா தான் வருமோ?
ஆமா, பாட்டு போட்டாதான் வரும். உன் வாய்ஸ்லாம் அப்படி ஏஆர் ரஹ்மானுக்கே டஃப் கொடுக்கும், அதனால வராது. பல்லண்டா.
என்ன பிரச்சனை?
ஏய், பயமாதான்டா இருக்கு முன்னாடி உட்கார்ந்து இருக்கு.
சரு சரு பயமா இருக்கும்.
ஆமா, நீ வேற ஒரு அஜித் குமார் ரேசிங் மாதிரி ஓட்டுறியா? சைட்ல இல்ல தட்டிருமோன்னு கொஞ்சம் பயமா இருக்கு.
இன்னும் பசங்க நிறைய பேரோட போயிருந்தா இன்னும் ஃபன்னா இருந்திருக்கும். யாஸ் ஃபரான்லாம் வந்திருந்தா.
ஆமா,
சின்ன வயசுல பாத்தீங்கன்னா மீன் பிடிக்கிறதுக்கு ஒவ்வொரு வீட்டு பின்னாடியும் போய்
அப்புறம் புழு எடுத்தோம் ஃபர்ஸ்ட். அதாவது
புழுவை தோண்டி தோண்டி எடுப்போம், புழுவே கிடைக்காது.
இப்பெல்லாம் இறால் அப்டேட் ஆயாச்சுங்க.
இப்பெல்லாம் அப்டேட் ஆகியாச்சு. இறாலு
பெரிய சைஸ் இறாலு.
இத்தனை வருஷத்துல இப்பதான் அப்டேட் ஆயிருக்கு.
கடல் மீன் பாத்தீங்களா, புழு வந்து கடிக்காது.
புழு திங்காதான் கடல் மீன், அதனால இறால் வாங்கிட்டு போறோம்.
இறால்.
இறால் இறால் மீனே. ஆமா, அதான் இறாலை வச்சு புடிச்சிட்டு மீனை புடிச்சு மீனை பிடிக்கணும்.
மீனை போட்டு மீனை பிடிக்கலாம். ஆனா அது வந்து பெரிய சைஸ் மீனா இருந்தா மட்டும் தான் மாட்டோம்.
எல்லாம் இந்த வயசு தான்.
பாறை நல்லா மாட்டோம்.
பாறையா?
பாறை பெரிய பெரிய பாறை மாட்டோம்.
இந்த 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 பையன் எக்ஸ்பீரியன்ஸ் நினைக்கிறேன், நல்லா சொல்றான். இவனையும் பார்த்து வச்சுக்கோங்க.
நான் இப்படி போயிடாத, நான் ரைட்ல கட் பண்ணி இல்லையா
போனா கார் போவாதுடா.
ஏன் போகாது?
மாப்பிள்ள கார் ஒரு மாதிரி அலசுற மாதிரி இருக்கு. ஆனா வெயில் வச்சு கொளுத்துது.
லைட்டா மழை அடிச்சிட்டு இருந்தாடா வேற மாதிரி இருக்கும்.
ஏன் வெளியில இருந்தா நல்லா தான் இருக்கும்.
எப்பா வெயில், சரியான வெயில். மெதுவாவே போ. ஆஃப் ரோடிங்
ஆமா ஆமா ஆமா,
பைக்ல போனா கூட அந்த அளவுக்கு
இந்த டைம் மட்டும் மீன் மாட்டோம். 3 மணி போல மீன்
குழுங்கல் தெரியாது.
வைப்ரேஷன் இல்ல.
சரி, 4 டயர் உள்ளதுல மச்சான், ஈவனா நல்லா இருந்துச்சுன்னா தெரியாது.
அது வந்து அந்த இடத்துல தீபா
ஏத்த இறங்கும், ஒரு டயர் ஏறு ஒரு டயர் இறங்கும்.
ஏத்த இறக்கத்துலயும் கூட்டு போறானயா, எங்கேயா கூட்டு போற?
பண்ணி விடிய காலையில கிணத்துக்குள்ள ஓடும். ஒரு 12
கிட்டத்தட்ட இன்னும் பக்கத்துல வந்தாச்சு. இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர் தான் இருக்கு.
பெரிய பைப் வச்சு
முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே அந்த சைடு உப்பு தர, நமக்கு நம்ம ஏரியா பசங்களுக்கு தெரியும். அப்படியே அங்க போய் இது ஆமா இது கிடையாது.
இது உப்பு தரையே கிடையாது, அதுதான் பின்னாடி
அங்க போய் சாப்பிடுறதும் கிடையாது.
நம்ம நைட்
தண்ணியோட தண்ணியா இறங்கி
பார்த்துக்கோ.
அங்க இது
இந்த கரெக்டா.
தண்ணியோட தண்ணியா இறங்கி கீழே இறால் பிடிக்கிறேன், இறால்லாம் பிடிச்சி என்ன மாப்பிள்ள அதெல்லாம் ஒரு ஒரு காலம்னா
அங்க ஆனா மாட்டோம். அவ்வளோ சீக்கிரம் கொஞ்சம் லேட்டாகும்.
ஆமா, இறால் பிடிச்சது.
எங்க சட சட சடன்னு வந்துகிட்டே இருக்கும்.
இப்போ மச்சான் இறாலை விடு, தவளைய போட்டு நம்ம மீன் நினைச்சு பிடிச்சோமே, அதெல்லாம் ஒரு காலம் தானே.
அந்த சின்ன சின்னத்தை வாழ்த்தாவல.
தவளை, வால் தவளை.
ஆமா
அதான் மீன் நினைச்சு புடிச்சு புடிச்சு வீட்டுல வளர்த்துட்டு இருந்தான்.
பா நாங்க தான் வேற
யாரு?
முன்னாடிதான்
யாரு
நாங்கதான், வேற யாரு மீன்.
நைன்டிஸ்ல அதுதான் மீன்
சின்ன
அப்புறம் தான் தெரியுது இது என்னடா பேத்த குட்டி.
பேத்த அவக்கா.
எங்களை ஏன்டா பிடிக்கிறீங்க, நாங்க மீன் கிடையாதுடா. அதோட மைண்ட் வாய்ஸ்.
இப்பெல்லாம் தான் புடிச்சு கொல்லி தூண்டில கொலிக்கு போட்டுடலாம்டா மீனுக்கு.
நாங்கள் போகிறப்ப ஃபுல்லாக பாறையாக தான் வந்துச்சு. 2.5 கிலோ பிடிச்சோம். நல்லா இருக்கு. அங்கே வச்சு பார்பிக்யூ அடிச்சு சாப்பிட்டோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
நல்லா ஆஃப் ரோடிங்கா இருக்குங்க கைஸ், சூப்பரா இருக்கும் வண்டி ஓட்ட நல்லா இருக்கு.
ஆஃப் ரோடிங் செமையா இருக்கு.
இன்னும் கொஞ்சம் தூரம் போனானையும் இன்னும் செமையா இருக்கு.
ஆனா
ஆஃப் ரோடிங்கா?
நம்ம வண்டி வந்து
அமேசான் ஃபாரஸ்ட் தான். ரோடு மட்டும் இல்லை, நடந்து போகிற மாதிரி இருந்தா அதான்
வெர்னானால கிரவுண்ட் கிளியரன்ஸ் ரொம்ப கம்மி, அதனாலதான் பயமா இருக்கு.
Verna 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 Verna.
தூரம் போனோடனையும் வரவன் தண்ணிக்குள்ள பாதி முங்கி
நல்ல ஃபார்ச்சுனரு இல்லைன்னா தாறு மாதிரிலாம் இருந்துச்சுன்னா சூப்பரா இருக்கும். அமேசான் தீவை வந்து போட்டோல பார்த்துப்பீங்க, ஆனா இது எங்க ஊரே அமேசான் தீவு மாதிரி தான் இருக்கும் பாருங்க.
நீங்க இது பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு நேர்லயே காட்டுறேன்.
இன்னும் உள்ள போனோன்னே காட்டுறேன்.
இந்த இடம்லாம் பாத்தீங்கன்னா அந்த
மூன்று பக்க நிலத்தாலும் சாரி மூன்று பக்கம் தண்ணியாலும் ஒரு பக்கம் நிலத்தாலும் மாதிரி தான் இருக்குங்க காட்டுறேன்.
இந்த இதெல்லாம் ஒரு குட்டி தீவு மாதிரி இந்த பேராண்மை படத்துலலாம் வரும் பாத்திருக்கீங்களா? பா, பாக்குறதுக்கே எவ்வளவு அற்புதமா இருக்கு.
அமேசான் இது மச்சான் நான் காட்டுறேன் பாரு. அங்க அது கடலா ஆறானா நீங்க டவுட்டா இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் மச்சான். இதை மச்சான், இது வந்துட்டா
பா, இந்த இடத்த பாரு, அருமையான வியூ. அக்கா இங்க போட்ல எல்லாம் போக விடுவாங்களா?
மச்சான் தட்டும் போல இருக்க
போட்டு போவோம்.
போவோம்னா
ஒரு சீட்டை மட்டும் திட்டி
நடுவுல நிறைய குக்காது,
கொண்டு போவோம்.
இங்க நிறைய வகையான பறவைகள்.
உப்பு தண்ணி தண்ணி முளை பத்தியா? உப்பு தண்ணி தான் ஈரப்பதம் வந்து
சென்டர்லயே போயிரு மச்சான்.
சென்டர்ல போனா தட்டும் மச்சான். அதான் ஒரு சைடு டயரை ஏத்திட்டு ஒரு சைடு இதை பிடிச்சி விட்டுமே
ஃபைனலாக அங்கே வந்து இறங்கியாச்சு.
ஆமா, அதுதான் கிடக்கும்.
செத்து போய்க்கல.
இங்கே தான் மீன் பிடிக்க போகிறோம். இங்கே ஆல்ரெடி ஒரு ரெண்டு அங்கிள் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க.
மீன் மீன்
இதானா மாப்பிள்ள?
பாறை
அண்ணன் வலையில போட்டிருக்காங்க, நிறைய மீன் மாட்டியிருக்கு.
பண்ணி சத்து ஜிலேபி
என்ன மீன் அது?
ஜிலேபி
சிலேபியா?
பாறை.
ஆஹா,
பாறை, பெரிய சைஸ் பாறை வரும், கடல் பாறை.
இது பெரிய சைஸ் பாறை, கடல் பாறை. பா,
பக்கத்துல வேணா ஜூம் பண்ணி காமி.
அண்ணனுக்கு சின்ன மீனா மாட்டியிருக்கு.
பாறை தான்.
சின்ன சின்ன
இல்லை இல்லேசே சிக்கு மட்டும் எடுத்தா
சிக்கு சிக்கு, ஏன்பா சிக்கலாம் வைக்கிற? என்ன போட்டு வைங்கப்பா. அங்க பாருங்க எவ்வளோ ஓடுதானே, உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
ஜூம் பண்ணி காட்டல. ஆ
பாறை மட்டும்தான்.
பாறை தான் இதா பாறை மினுங்குமே அந்த இதுல இது மாதிரி இருக்குது.
சிங்கம் களத்துல இறங்கிருச்சு.
என்னெல்லாம் எப்படி மாதிரி
கிழக்கையும் அப்படிதானே இருக்கும். கிழக்கையும் இதை மச்சான் இதான் பாரு காமி, ஃபுல்லும் அமேசான் காடு மாதிரி இருக்கும்.
ஆனா அந்த பேராண்மை படத்துல வேற இப்ப ரீசெண்டா
அப்படியே ஒரு சூம்ப போடு, சூப்பரா இருக்கும்.
இந்த வழியில எனக்கு போவானா?
நீ தாண்டா டிரைவர், உன்னை தாண்டா
நீ தாண்டா டிரைவர், உன்னைய தாண்டா வச்சு ஓட்டானோ. அப்பா பச்சை பச்சைன்னு செம்மையா இருக்கு, ஃபுல்லா தண்ணியோட இருந்து.
பழக்கம் உண்டில்.
இப்போ வெற்றிகரமாக முதல் தூண்டில் போடுறான் நம்ம பையன் நசீர் அகமது, அகமது நசீர். மாப்பிள்ள நம்ம புழுவை விட்டு தானே பழக்கம். இது ஆள் டிஃப்ரெண்டா இருக்கா போயிருமா?
அப்டேட் கழுத்துல அடிச்சிடறேன். பாட்டிலுக்குள்ள பிளேடு கிடக்குதுடா, எடுத்து அதுக்கு அறுத்து போடல.
எடுத்துட்டு வாப்போம்.
கிராஸ் பண்ணி
ஆளை போட்டான்.
எப்போ மாட்டுதுன்னு பார்ப்போம்.
போடு மாப்பிள்ள.
வெளியே போடு.
அப்பா என்ன சுத்துறா?
போயிடுச்சு, போட்டாச்சு போட்டாச்சு. கடி உழுதுங்களா சார்? மீன் பிடிக்க போவீங்களா?
ஆமாம், இல்லை அந்த ஆற்றுல அங்கே போகும்.
சரி மணிக்கு போனா
இந்த மீன் என்ன மீன் இது?
இது சிலேபி.
சிலேபி தானோ?
ஆமாம்.
இந்த கீரி அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்களே.
கீழியா?
ம்.
கீழி மீன் இல்லை, பாறை தான் கிடக்கு.
ஆ, பாறை தான் கிடக்குதோ?
ஆ ஆ
சரி சரி.
பார்க்குறே பாரு.
ஆ, பாறையை காட்டுங்க.
இந்த
திரும்ப போய் வலை போட போவீங்களா?
பிடிச்ச மாதிரியே.
ஆ, பார்த்தீங்கன்னா அண்ணன் பாறை பாறை தானேண்ணா? பா, பெரிய பாறை எப்படி இருக்கு பாருங்க கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் தூண்டில் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நல்ல கடி உழுது. பைய பிள்ளைங்க தப்பிச்சு போயிடுறாங்க, சிக்க மாட்டிருக்காங்க. சிக்குவானான்றது. ரெண்டு சீனியரும் தூண்டில் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இவர் தான் மூத்த சீனியர். இந்த அடுத்து ஒரு இறாலை மாட்டுறது. இது சின்ன தூண்டில், அது பெரிய தூண்டில். நீங்களும் அப்படி உங்கள் ஏரியா சைடில் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா பசங்களோட அப்படி போயிட்டு பாரு, என்ன சுத்து சுத்து பாடுறா, அவனை புடுறா டேய்.
இந்த பார்ல இறால் சரியில்லை, பிச்சு எடுத்துட்டு
பிச்சு நல்லா திங்க மட்டும் செய்யுது. ஆனால் ஒருத்தனும் மாட்ட மாட்டிருக்கான்.
தூண்டில் பெரிய சைஸா இருக்குது மச்சான்.
அவன்ட சின்ன தூண்டில். ஆனால் உண்மையில நம்ம சும்மா பார்த்தீங்கன்னா சும்மா ஜாலியாக வந்து மீன் பிடிச்சிட்டு போகிறோம்.
இறால் எங்க வாங்கினா?
அதில் எவ்வளோ கஷ்டம் இருக்குது பார்த்தீங்களா? ஒரு மீனும் மாட்ட மாட்டிருக்குது தூண்டிலெல்லாம். வலை போட்டால் தான் மாட்டும் போல். அடுத்து ரெண்டு டக்கு டக்குன்னு வரிசையாக ஒன்று ஒன்றா உழுது. வந்து கடிக்கிறது நல்லா தெரியும். ஆ, மாட்டிக்கிட்டு மாட்டிக்கிட்டு மாட்டிக்கிட்டு.
மாட்டிட்டு
ஆ, ஒருத்தன் மாட்டிக்கிட்டான்.
பாறை போட்டு போடு.
மாட்டிக்கிட்டோம் ஒன்று. என்ன மீன் மாப்பிள்ள?
பாறை பாறை பாறை
முள்ளில் இருக்குமோ?
இல்லை இருக்கா?
ஆஹா,
கத்தும் பாரு, கத்துது பாருங்க.
இது தூண்டில் எடுத்துறேன்.
ரொம்ப நாள் கழிச்சு மீன் பிடிக்கும் போது இந்த மீன்லாம் கையில பிடிக்கிறேன். சின்ன வயசுல பிடிச்சது. ஆ, ஆமா ஆமா. மைக்கு இறங்கி எடு.
மைக்குள்ள விழுந்துட்டு
மீன் துள்ளுறான், தூண்டில தான் மாட்ட மாட்டிருக்கான்.
அட்டிட்டேவா இருக்கும்.
நசீர், நீ இந்த பக்கம் போடுறா. இவ்வளோ நேரம் கழிச்சு ஒரு மீன் தான் மாட்டிருக்கு. தூண்டில போடுறது அவ்வளோ ஈஸி இல்லை போல. என்ன மாப்பிள்ளண்ணா நசீரு, தூண்டில போடுறது
ம்
பிடிச்சிருவியா? என்னைக்குள்ள மாட்டுமா?
ஒடிசு கிடக்குதுங்களா? மாட்டி
ஆ, மாட்டிட்டு மாட்டிட்டு ஒரு சின்ன மீன் மாட்டிருக்கியே, ரொம்ப சின்னதுடா. பிடித்த ஆளு நசீர் அகமது.
அண்ணன் கடிக்குது.
பெருசு மாட்டோம்.
அப்போ தலைவர் சொன்ன மாதிரி மொதல் மீன் மாட்டிருச்சு. இனி ஃபுல்லா மாட்டோம் மாட்டோம். அப்படிதானே மாட்டோம் மச்சான்?
ம்
இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஏ அம்மா, என்ன சின்ன துண்டு மீன், ஒரு வயிற்று கூட பத்தாதே.
மாட்டுதோ?
மாட்டுது. ஆனா சின்னது.
போட்டு போறேன். சரி.
சவுண்டு பார்த்தீங்களா? பட்டத்தில் இருக்கிற மாதிரி இருக்கு. சின்ன சின்ன மீனா மாட்டுது. எனக்கு தெரிஞ்சு நசீர் நீ வெயிட் பண்றதுக்கு வந்து ஒரு தரமான வெயிட்டான மாட்டுன்னு நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற மாப்பிள்ள? தூண்டில் போடுறது ஈஸியா இல்ல கஷ்டமா?
ஈஸி தான், நேரம் சரி இருக்கும்.
ஆனா நேரம்னு ஒண்ணு இருக்கு. நம்ம பையன் ஒரு வலையை எடுத்துட்டான். எடுத்துட்டு போட போறான் உள்ள களத்துல இறங்கிட்டான். பார்த்து பார்த்து
பேசே அப்படி இருக்கடா.
உருவிட்டு போய் இதுல
போடு போடு, வலைய போடு. வலைய விரிச்சு வீசு, மாட்டுறது மாட்டும்.
எதுவும் கிடைக்கலன்னா
நக்கு செத்த பயல
செத்த பிள்ளை
எப்படி
இறாலு இருமா.
வலை சரியில்லை. ரொம்ப நேரம் கழிச்சு
மச்சான், இது என்ன மீனே
மச்சான் மண்டை போட்டாலும் மாட்டும். மண்டையை தான் போட்டாலும்
ஒரு மீன் மாட்டிருக்கு.
புதுசா இருக்குது?
இது இருக்கா?
காலை போடாத, முதல்ல மண்டையை போடு.
என்ன மீன் இது? கலர் கலரா இருக்கு.
என்ன மீன்?
பீகல் என்னது எழுது மாதிரி இருக்கு.
கையில கிழிச்சிடாங்க. என்ன மீன் தெரியல.
ஏதமா இருக்கு.
அதாங்க
வித்தியாசமான மீனை பிடிச்சிருக்கான் நம்ம பையன்.
டைகர் பீஸ் மாதிரி இருக்கா?
மீன் மண்டைக்கு தான் மாட்டுது.
சரி சரி,
சரி கொடு.
பா பாறை மாட்டிக்கிட்டா எனக்கு
இங்க அண்ணனுக்கு ஒரு மீன் மாட்டிருக்கு.
பாறை தானே,
அப்படி எடுத்து விடு.
பாறை தான் நிறைய மாட்டுதுண்ணே. ஃபுல்லு பாறை தானே. பாறை நல்லா வள வித்துருவீங்களா கடை இதுக்கா வீட்டுக்கா?
நமக்கு தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா மீன் மாட்டுது.
கால் மண்டை காலை கூட போடலையடா. அப்படியே வேஸ்ட் பண்ண வேணாம்னு போட்டேன்.
என்ன மீன் வாங்கினே தெரியல.
கமெண்ட்ஸ் போடுங்க.
கமெண்ட்ஸ்ல போடுங்க உங்களுக்கு இந்த மீன் என்ன மீன் தெரியும்.
டைகர் ஃபிஷ்.
ஹவுதில் விடுவோம்ல பிளாக் மோரியா,
ஆமா. ஆ
குடிச்சு போடு.
நம்ம கால் மட்டும்
இது என்ன மீன்னே தெரியல மாப்பிள்ள. அந்த மீன் பேர் என்னது? ஃபிரானாவா?
இல்லை டைகர் ஃபிஷ், டைகர் ஃபிஷ் மாதிரி.
ஃபிரானா.
செதில கிழிச்சடிச்சானடா.
எதுல இப்படி தானே இருக்கும் அதுக்கு.
வெளியில அப்படிதான் இருக்கும்.
செதில் அப்படிதான் இருக்கு.
இல்லை கறி நல்லா இருக்குல்லண்ணா, தின்னு பாப்பான், செத்து போயிட மாட்டோமே.
பதறுதுடா.
நீ கடிக்க விட்டு வேடிக்கைப்படுத்துறீங்களே, சரி தான்.
ஃபைனலாக இவ்வளோ மீன் தாங்க மாட்டியிருக்கு. நசீர் அப்படி திரும்பி சொல்லு, மீன் பிடிச்ச எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
உனக்கு தான், நீ தான் ஃபர்ஸ்ட் வந்தா சொல்லு. லாகர்.
நான் பிடிக்க, எனக்கு தான் பிடிக்கவே தெரியலையே, சின்ன பையன் சொல்லி ஏமாத்திட்டுல. எத்தனை மீன் பிடிச்சா?
7.
7 மீன். இந்த இவ்வளோ தான் கிடக்குது. ஒரு 150 ரூபா, 150 ரூபா போவோம் மச்சான் இது.
ம்.
ஃபைனலாக மீனை பிடிச்சாச்சு. ஒரு 15 மீன் கிட்ட மாட்டியிருக்கோம். என்ன மாப்பிள்ள நசீர், எத்தனை மீன் மாட்டியிருக்கோம்?
10 மீன்.
10-15 மீன். சரியான வெயில், ஆனால் பரவாயில்ல, வந்ததுக்கு ஓகே. நம்ம பையன் ஒரு 3 மீன் பிடிச்சிருக்கான். என்ன மாப்பிள்ள சின்ன வயசுல பிடிச்ச மாதிரி இருக்கா இப்போ மீன் பிடிக்கிறது? ஆமா,
ஆமா, சின்ன வயசுல மெமரிஸ்லாம் வருது.
சின்ன வயசு மாதிரி வராது.
அந்த வயச.
மண்புழுவை எடுத்து திட்டு வாங்கி திரும்ப எடுத்து.
ஆமா ஆமா,
ஆமா,
சார் வீட்டுக்கு பின்னாடி போய் மண்புழுவை தோண்டி எடுத்து, பரும்பரு புழுவா இருக்கும்டா பாப் சார் வீட்டுக்கு முன்னாடி. அதுக்குன்னே ஒரு டீம், மண்புழு எடுக்கிறதுக்கு ஒரு டீம், தூண்டில் வாங்கிறது,
அதனால காசு கொடுத்தாங்க.
காசு கொடுத்துலாம் வாங்குறது கிடையாது. மண்புழு நல்லா தோண்டி தோண்டி எடுக்கிறது.
ஜாலியா அடே யாருடா அது அப்படின்னு கத்துவாரு வீட்டுல இருந்து.
யாரா சாக்கடை நோண்டுறது? சின்ன வயசுல பாத்தீங்கன்னா ஃபுல்லா காடு மேடு, அது ஜிலேபி கீரி.
அது ஜிலேபி மீன் தான் மாட்டுறேன் மண்புழுக்கு. ஆமா,
இது இப்போ வந்தது ஒரு மெச்சூரான ஒரு மீன்பிடி வைத்தியம். ஆனால் வெயில் தான் சரியான வெயில். மீன் இன்னும் கொஞ்சம் பெரிய பெரிய மீன் மாட்டிட்டு தான் நல்லா இருந்திருக்கும். ஓகே,
பெரிய மீன் இந்த வாட்டி மாட்டல.
இந்த வாட்டி மாட்டல. ஓகே, நம்ம அடுத்த வீடியோலாம் சந்திக்கலாம்.